தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி நடிகை விஜய் அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. அது வந்து சோசியல் மீடியாக்களில் பயங்கரமான ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. அவங்க பேட்டியை பார்க்கும்போதே நான் நினச்சேன், இவங்க வந்து தெரியாமல் சில விஷயங்கள் பேசுகிறாங்க, அது வந்து ஒரு பயங்கரமான விவாத பொருளாக மாறும், ஒரு சர்ச்சையை கிளப்பும் அப்படின்னு நினச்சேன். அதே போலவே இப்போது சர்ச்சை கிளம்பிருச்சு. விஜய் அவர்கள் வந்து தலைவர் Rajinikanth அவர்கள் நடித்த தில்லுமுல்லு படத்தில் தலைவருக்கு தங்கையாக நடிச்சிருந்தாங்க. அது பற்றி பேசும்போது தான் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த படத்தில் நடிக்கும்போது எனக்கு பெரிய மெச்சூரிட்டிலாம் கிடையாது, நான் வந்து 8வதோ என்னமோ தான் படிச்சுட்டு இருந்தேன், ஒரு 14 வயசு அதுக்குள்ளே தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து Rajini சார் கூட நடிக்கிறோம், அப்புறம் கமல் சார் அந்த படத்தில் இருக்காங்க, சவுகா ஜானகி இருக்காங்க, ஸோ அது எல்லாமே என்னையால் உணர முடியல அந்த டைமில் அப்படின்னு பேசியிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு மெச்சூரிட்டி இல்லை அந்த டைமில் அப்படின்னு பேசும்போது இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. தில்லு முள்ளு படம் வந்து தியேட்டரில் வெளியான போது அந்த படம் வந்து சரியாக போகலை, அட்டர் ஃப்ளாப் ஆச்சு. ஏன்னா Rajini சார் வந்து அப்போ ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வலம் வந்துட்டுருக்காரு. அந்த டைமில் ஒரு முழு நீள காமெடி படமாக அந்த தில்லுமுள்ளு படம் நடிச்சிருந்தாங்க. அதனால் அந்த படம் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கல. ஆனால் அந்த படம் டிவியில் ஒளிபரப்பான பிறகு நிறைய டைம் போட்டிருக்காங்க. எல்லாருமே குறைஞ்சது 100 டைம் 200 டைம் பார்த்துருப்பாங்க. டிவியில் பயங்கரமான ஹிட் ஆச்சு, பட் தியேட்டரில் அந்த படம் ஓடலை அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பேசியிருந்தாங்க. அந்த விஷயங்களை தான் இப்போ நிறைய சினிமா செய்திகள் வெளியிடக்கூடிய வெப்சைட்டுகள்லாம் போட்டு விமர்சனம் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர் அதை பற்றி கருத்து சொல்லிகிட்ருக்காங்க. அதாவது அவங்களே சொல்கிறாங்க, அந்த படம் வெளியாகும் சமயத்தில் நான் வந்து 8வதோ என்னமோ தான் படித்தேன், எனக்கு பெரிய மெச்சூரிட்டி கிடையாது அப்படின்னு. ஸோ அதனால் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை அந்த படம் வந்து ஹிட் ஆச்சா ஃப்ளாப் ஆச்சா. அவங்களுக்கு அப்போது இருந்த மெச்சூரிட்டியில் அவங்க வந்து அந்த படம் ஃப்ளாப் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்களோ என்னமோ தெரில. தில்லுமுள்ளு திரைப்படம் வந்து ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக தான் தியேட்டர்லையும் ஓடிச்சு. அதாவது தியேட்டரில் வந்து 100 நாட்களை கடந்து ஓடிய திரைப்படம் தான் தில்லுமுள்ளு திரைப்படம். நம்மளும் அதுக்கான போஸ்டர் எங்கேயாவது இருக்கும் அப்படின்னு தேடி பார்த்தபோது ஒரு சில போஸ்டர்கள் கண்ணில் பட்டுச்சு. அதாவது வெற்றிகரமான 85வது நாள் மதுரை கணேசாவில் தினசரி 3 ஞாயிற்றுக்கிழமை 4 காட்சிகள் அப்படின்னு அந்த விளம்பரமும் கண்ணில் பட்டுச்சு. அதாவது 85வது நாள் தில்லுமுள்ளு படத்துக்கான விளம்பரம். அது மட்டும் இல்லாமல் அலங்கார் தியேட்டர்லையும் தினசரி 3 காட்சிகளாக அந்த திரைப்படம் வந்து 10 வாரம் ஓடி இருக்கு. ஸோ தில்லுமுள்ளு திரைப்படம் வந்து ஒரு வெற்றி படம் தான். அவங்களுக்கு வந்து அந்த காலகட்டத்தில் அது புரியாமல் இருந்திருக்கு. அதனால் அவங்க ஏதோ தெரியாமல் அந்த படம் ஃப்ளாப் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க போல். மற்றபடி அவங்க உள்நோக்கமாக பேசின மாதிரி தெரியலை. அந்த ஃபுல் வீடியோவை பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுச்சு. இருந்தாலும் இப்போ எல்லா செய்தி வெப்சைட்டுகள்லையும் அதை போட்டு பயங்கரமான ஒரு சர்ச்சையாக மாற்றிருக்காங்க.